بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய ரமலானிய அமர்விலே ஓர் பிரயாணி தந்திர நோக்கிலே நோன்பை விடுவது, பிரயாணம் செய்ய செய்கின்ற அல்ல செய்ய போகின்ற ஒரு மனிதர் நோன்பை விடுவதன் மீது தந்திரத்தை கையாண்டு பிரயாணத்தை நோக்கமாக வைத்து பிரயாணத்தை மேற்கொண்டால் அது அவர் மீது ஹராமாகும். மாற்றமாக அவர் அந்நேரத்திலே நோன்பு பிடிப்பது அவர் மீது கடமையாகும். ஆனால் தந்திரத்தை நோக்கமாக கருதாமல் பிரயாணத்தை மேற்கொண்டால் நோன்பை பிடிப்பதற்கும் நோன்பை விடுவதற்கும் மத்தியிலே அவருக்கு தேர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது, மார்க்கத்திலே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. காலம் நீண்ட பயணமாக இருந்தாலும் சரியே அல்லது குறுகிய பயணமாக இருந்தாலும் சரியே, திடீரென ஏற்பட்ட பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது முஸ்தமிரன் தொடரா தொடராக ஏற்பட்ட பயணமாக இருந்தாலும் சரி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அல் பக்ரா அத்தியாயம் நூற்றி எண்பத்தைந்தாவது வசனத்திலே வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். யாராவது நோயாளியாக அல்லது பிரயாணத்தின் மீது இருந்தால் ஃபைத்தத்து மின் ஐயாமின் உஹர், அந்த தினங்களை கணக்கிட்டு வேறு தினத்திலே அதை பிடித்து கொள்ளவும் கலா செய்து கொள்ளவும். அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவை நாடுகிறான், கஷ்டத்தை அவன் உங்களுக்கு நாடமாட்டான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபிகளாரோடு நாங்கள் பிரயாணத்தை மேற்கொண்டிருந்தோம். நோம்பாளி நோன்பு திறந்தவர் மீதோ அல்லது நோன்பு திறந்தவர் நோம்பாளியின் மீதோ எந்த விதமான குறையும் கூற மாட்டார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வந்திருக்கிறது. அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, இரவுன அன்னமன் வஜித குவ்வத்தன் வசாம், சஹாபாக்கள் அவர்கள் கருதினார்கள், யாராவது நோன்பு பிடிப்பதற்கு சக்தி பெற்றால் நோன்பு நோட்பார், பெண்ணதாலிக்க ஹசன், அது அழகானது, மிக நல்லது என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யாராவது நோன்பு பிடிப்பது பலவீனமாக இருந்தால் நோன்பை விடுவது அதுவும் நல்லது. ஆகவே பிரயாணத்திலே நோன்பை விடுவதற்கும் பிடிப்பதற்கிடையிலே தேர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அங்கு தந்திரங்களை கையாளக்கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபல் அஃதல் முசாஃபிர் ஃபியல் அஸ்ஹல் அலைஹி மின் அஸ்ஸியாம் வல் ஃபித்ர். பிரயாணியை பொறுத்தவரையில் மிக இலகுவானதை செய்வதுதான் அவருக்கு ஏற்றமானது. நோன்பு நோற்பதோ அல்லது நோன்பு விடுவதோ எது அவருக்கு மிக இலகுவாக இருக்கிறதோ அதை அவர் கையாளுவது சிறப்பானது. இரண்டும் சமனாக இருந்தால், நோன்பை விடுவதும் நோன்பை பிடிப்பதும் சமனாக இருந்தால் ஃபஸ்ஸௌம் அஃதல், நோன்பு பிடிப்பது ஏற்றமானது. ஏனென்றால் அவன் அவனுடைய பொறுப்பு கடமையிலிருந்து அவன் விரைந்து செயல் நிறைவேற்றுகிறான். அது நோன்பு நோக்கும் மனிதர்களோடு சேர்ந்து நோன்பு நோக்கின்ற பொழுது உற்சாகமானதாக இருக்கும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சஹீஹ் முஸ்லீமில் வந்திருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ரமதானிலே நாங்கள் பிரயாணத்தை மேற்கொண்டோம். ஃபி ஹர்ரின் ஷதீத், கடும் உஷ்ண உஷ்ண வேளையிலே, கடுமையான உஷ்ணம், கடுமையான வெயில். எந்த அளவுக்கு என்றால் ஒருவர் எங்கள் ஒருவர் அவருடைய கையை அவருடைய தலையின் மீது வைத்துக் கொள்கின்ற அளவுக்கு மின் சித்தத்தில் ஹர், சூடு கடுமையாக இருக்கின்ற இருப்பதனால் தனது தலையின் மீது கையை வைத்துக் கொள்கின்ற அளவுக்கு எங்கள் சிலர் இருந்தார்கள். ஒமாஃபி சாயிமுன் இல்லா ரசூலுல்லாஹி அப்துல்லாஹி ரவாஹா, எங்களிலே நோம்பாளியாக ரசூலுல்லாவும் அப்துல்லா ரவாஹும் இருந்தார்கள். அஃப்தர ஸல்லல்லாஹு நிலைமை பார்த்து நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தோழர்களுடைய தோழர்களை கவனத்தில் எடுத்து நோன்பை திறந்தார்கள். தோழர்களுக்கு நோன்பு பிடிப்பது நோன்பு கஷ்டமான போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு திறந்ததாக ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபத்ஹு மக்கா ஆண்டு மக்காவுக்கு வெளியானார்கள். மனிதர்கள் நோன்பு நோற்றார்கள், சஹாபாக்கு நோன்பு நோற்றார்கள். குரா அல் கமீம் என்ற இடத்தை அடையும் வரை. வசாமன்னாஸ் மாஹு ஃபகீலஹு, நபிகளார் நோன்பு நோற்றார்கள், சஹாபாக்கு நோன்பு நோற்றார்கள். எதுவரைக்கும்? குரா அல் கமீம் என்ற இடத்தை அடையும் வரைக்கும். நபிகளாருக்கு சொல்லப்பட்டது, இன்னன்னாச கத் ஷக்கா அலைஹிம் ஸியாம், நோன்பு அவர்கள் மீது கடுமையாகிவிட்டது, கஷ்டமாகிவிட்டது.
அவர்கள் நீங்கள் நோன்பு துறப்பதை எதிர்பார்க்கின்றார்கள் என்று கூறிய போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அசர் தொழுகைக்கு பின்னால் தண்ணீர் ஒரு ஒரு கோலையிலே ஒரு பாத்திரத்திலே கொண்டு வரும்படி அழைத்தார்கள். வஷரிப, மனிதர்களுக்கு முன்னாலே நோன்பு திறந்தார்கள். நோன்பு வஷரிப நீரை அருந்தினார்கள். ஒன்னாஸ் என்குரூன் இலைகி, மனிதர்களுமோ அவர்களை பார்த்து கொண்ட நிலையில். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு பிரயாணிக்கு நோன்பு அவர் மீது கஷ்டமாக கடினமாக இருக்குமேயானால் அவர் நோன்பை விட்டுவிடுவது, வலா யசூமு ஃபி சஃபர், பிரயாணத்திலே நோன்பு நோக்காமல் இருப்பது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி நபிகளாருடைய கட்டளையை மீறி சில சஹாபாக்கள் பயணத்திலே நோன்பு நோற்ற பொழுது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், உலாஇக்கல் உசாத், உலாஇக்கல் உசாத், அவர்கள் மாறுபாட்டுக்காரர்கள், அவர்கள் மாறுபாட்டுக்காரன் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது எது எங்களுக்கு இலகுவாக இருக்கிறதோ அதை நாங்கள் கையாளுவது, எடுத்துக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.